திருப்பதி லட்டுக்கே Tough கொடுக்குற வகையில் ஒரு கிராமத்தில் லட்டு தயாரிக்கிறாங்க. ஸோ எந்த கிராமத்தில் லட்டு தயாரிக்கிறாங்க அப்படின்ற தகவலை நாம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, நாமளும் அந்த லட்டை வாங்கி சாப்பிட்டு பார்த்துருவோம். ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா லட்டுக்காக ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரசிகர் கூட்டமே இருக்குது. அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த லட்டு மேலே பிரியப்படுறாங்க. இந்த லட்டுக்காக போட்டி போட்டு அந்த கடையில் வந்து காலையிலேருந்து கடையை சாத்துற வரைக்கும் மக்கள் வந்து வரிசையில் நின்று வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால யாரும் நம்ப முடியாதுங்க. ஸோ ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த லட்டு கடையில தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஆந்திரான்னு பார்த்தீங்கன்னாலே திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான் அங்கே ஃபேமஸ். அதுலேயும் முக்கியமான ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற பிரசாதமான திருப்பதி லட்டு. ஸோ இந்த திருப்பதி லட்டு உலக ஃபேமஸ், இது எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆந்திரா மாநிலத்திலேயே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கடைங்க. அந்த கடையில தயாரிக்கக்கூடிய அந்த லட்டுக்கு ஆந்திர மாநிலம் மட்டும் இல்லைங்க, சுற்றி வட்டார பகுதியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லட்டை வாங்குறதுக்காக மக்கள் வந்து போட்டி போட்டு வாங்குறாங்க. இந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா இருட்டுக்கடை அல்வான்னு சொல்லுவாங்க திருநெல்வேலியில. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழனி பஞ்சாமிர்தம் சொல்லுவாங்க. இது மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்வான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைனேஜ் இருக்கும். ஸோ அங்கே வந்து ஒரு சிறப்பான உணவு வந்து பார்த்தீங்கன்னா தரமான முறையிலும் சுவையான முறையிலும் மக்களை கவரக்கூடிய விதத்துலையும் இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்குறது. அதில் முக்கியமான விஷயம் சுத்தம், அந்த விஷயமும் பார்க்கப்படும். ஸோ அங்கே வாங்கி சாப்பிட்டா ஆரோக்கியமான ஒன்றாகவும் அது ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒன்றாகவும் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆசீர்வாதமான ஒன்றாவும் பார்க்கப்படும். இதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்வீட்டோ காரமோ அது ஏதோ ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேமஸ் ஆகிடும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலையும் திருப்பதி லட்டு வந்து உலக ஃபேமஸ். அதுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய பாபத்லா அப்படின்ற மாவட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா பள்ளி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல தான் பார்த்தீங்கன்னா நாம மேல சொன்ன அந்த விசேஷமான லட்டு தயாரிக்கப்படுது. இந்த லட்டுக்கு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துல முழுக்க முழுக்க எல்லாருமே திருப்பதி கோயிலுக்கு வந்து லட்டு பிரசாதம் வாங்குறாங்க. ஆனா நேரா இந்த கடைக்கு தான் போவாங்களாம். இந்த கடையில போய் ஏகப்பட்ட லட்டை வாங்கிட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு இந்த லட்டு அதே மாதிரி சுவையோடவும் அது ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, தரத்திலும் சுவையிலும். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா பள்ளியில் இருக்கக்கூடிய இந்த கடையில அது ரொம்ப சாதாரண எளிமையான கடைன்னு தான் சொல்றாங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா லட்டு மட்டும் இல்லை, பல்வேறு ஸ்வீட்ஸ் வந்து அங்கே நூற்றுக்கணக்கான வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட்ஸ் வந்து பண்றாங்க. ஸோ இதில் முக்கியமாக பார்க்கப்படுறது லட்டு தான். சிறப்பான விஷயமா பண்றது அவங்க லட்டு தான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மைசூர் பாகு, குல்கந்து, இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மால்பூரி, இப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100லேருந்து 200 கிட்டத்தட்ட வெரைட்டி வந்து அவங்க பண்றாங்க. ஆனால் இதில் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுறது இந்த லட்டு தான். இந்த லட்டுக்கு பேரு ஸோ லட்டு அப்படின்ற விஷயம் கிடையாது, அந்த லட்டுக்கு ஒரு பேரும் இருக்கு. அண்ணாமயா அப்படின்றதுதான் அந்த லட்டோட பேரு. ஸோ நீங்க கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அண்ணாமயா லட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல கிடைக்கக்கூடிய அதே பிரசாதம் போலவே அந்த லட்டும் இருக்கும். ஸோ சுவையும் சரி தரமும் சரி அதுக்கு நிகராக இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எங்க இருந்தாலும் அந்த கடைக்கு கண்டிப்பாக போயிடுவாங்களாம். ஸோ பல வெளி மாநிலங்களாக இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு அதிக அளவில் ஆர்டர் கொடுத்து இந்த லட்டை வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்ற தகவலும் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது பாரம்பரியமா இந்த கடை வந்து அந்த காலத்துல இருந்து இந்த கடை நடத்திட்டு வராங்க. ஸோ இப்போ இருக்கிற நவீன டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்த பிறகும் இந்த கடையை வந்து அந்த காலத்தோட அந்த பாரம்பரியத்தோட சுவையோட கொடுக்கக்கூடிய விதத்துல இதை அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றதான் இந்த சிறப்பு அம்சம். இதனாலதான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அளவுக்கு அதிகமாக போய் இந்த லட்டுகளை வாங்கி அவங்க வந்து ஆசீர்வாதமா அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த பதிவுல இந்த அண்ணாமயா லட்டை பத்தி நீங்க எல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா திருப்பதி லட்டு தான் ஃபேமஸ், அதுக்கு அடுத்தபடியாக ஒரு லட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. யாருன்னா திருப்பதிக்கு போனீங்கன்னா கண்டிப்பா எல்லாருமே திருப்பதிக்கு போக வாய்ப்பு இருக்கு. அப்படி போனீங்கன்னா நாம சொன்ன இந்த நாகார்ஜுனா பள்ளி கிராமத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமா லட்டுகள் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.